தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்திரம் நட்சத்திரத்தில் நவமி திதியில் வரியான் நாமயோகத்தில் பாலபம் பாலவம் கரணத்தினில் மகத்தான ஆனி மாதம் பிறக்கிறது சூரியன் மிதனம் ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆணி மாதமாகும் உத்தராயணத்தின் கடைசி மாதமாகும் ஆன்மீக சிறப்புகள் கொண்ட மாதம் இதுவாகும் இம்மாத நிலைகள் என எடுத்துக்கொண்டால் ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் உள்ளார் ரிஷபராசியில் குரு பகவானும் ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்துள்ளனர் ராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத கிரகப்பயிற்சி என பார்த்தால் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி மிதனராசியில் ஆட்சி பலம் பெற்ற புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார் ஆணி மாதம் பதினாறாம் தேதி சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகின்றார் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கும் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பயிற்சி அடைகின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் இம்மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதனையும் ஏதாவது அசுப பலன் ஏற்பட்டால் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும் விர்ச்சக ராசி அன்பர்களே இந்த மாதம் மனதில் துணிச்சல் அதிகரிக்கும் எடுத்த காரியங்களை வெற்றியுடன் செய்து முடிப்பீர்கள் எங்கும் எல்லோரிடத்திலும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் பலரும் உங்களை தேடி வருவார்கள் அடுத்தவர்களுக்காக உதவிகள் செய்வதில் உற்சாகம் உண்டாகும் வழக்கு விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும் எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக துணிச்சலாக எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தரும் பணியாட்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும் பணிபுரிவோருக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும் மேல் அதிகாரிகள் மூலம் நன்மை கிடைக்கப் பெறுவீர்கள் சக ஊழியர்கள் உங்களை அனுசரித்து செல்வது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிம்மதியும் இருக்கும் உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது நன்மை தரும் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள் பெண்கள் இம்மாதம் துணிச்சலுடன் எதையும் செய்து வெற்றி பெறுவீர்கள் உங்கள் உதவியை நாடி பலரும் வருவார்கள் சந்தோஷமான மனநிலை இருக்கும் அரசியல்வாதிகளின் பெயரும் புகழும் வளரும் புதிய பதவிகள் உங்களை தேடி வரும் பயணங்களால் நன்மைகள் உண்டாகும் உங்களின் கடமைகளை சுறுசுறுப்புடன் செய்வீர்கள் தொண்டர்களின் ஆதரவுடன் பதவிகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள் உங்களின் வேலைகளில் மட்டும் கவனமாக இருக்கவும் கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும் சக கலைஞர்களிடம் உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொள்வீர்கள் மாணவர்கள் போட்டி பந்தயங்களில் துணிச்சலுடன் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள் ஊக்கத்துடன் படிப்பது நல்லது பலன்கள் விசாகம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் ரீதியான காரியங்களில் வெற்றி கிடைக்கும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் சிறப்பான லாபம் அடைவீர்கள் புதிய தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு உங்களின் குழந்தைகள் பெயரில் தொழில் ஆரம்பித்தால் நல்ல வளர்ச்சியும் அனுகூலமும் கிடைக்கும் அனுஷம் நட்சத்திரம் இந்த மாதம் உங்களிடம் வேலை செய்பவர்களிடம் கூடுதல் அன்பு செலுத்தவும் கடன் வாங்கியிருந்தால் சரியான முறையில் திருப்பி கொடுக்க ஏற்பாடுகள் செய்யவும் அரசாங்க ரீதியிலான பிரச்சனைகள் வரலாம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேன்மை அடைவார்கள் கேட்டை நட்சத்திரம் இந்த மாதம் பெற்றோர்களின் மூலமாக வேலைகள் கிடைக்கும் உங்களுடன் வேலை செய்பவர்களிடம் அனுசரணையாக செல்லவும் வீணான பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் வேண்டாம் விரும்பிய பதவி உயர்வு பணியிட மாற்றம் சம்பள உயர்வு கிடைக்கும் செவ்வாய் கிழமை அன்று மாரியம்மனை தீபம் ஏற்றி வழிபட எல்லா பிரச்சனைகளும் தீரும் மனக்கவலை அகலும் சிறப்பு தொகுப்பு கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த மனிதர்களை மெல்ல கொள்ளும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்துக் கொள்ளும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும் கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர் சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கரத்தால்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சனை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும் மேசராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும் விருச்சிகராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை விலையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம் துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை சுக்கர ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும் மிதன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து வரை தானம் செய்யவும் அதை நீங்கள் உண்ணக்கூடாது மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம் கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விடவும் கடன்கள் வெள்ளம் போல கரைந்து விடும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய வழிபிறக்கும் மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எல்லுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும் கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த பாதாம் கீர் செய்து மகா விஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மளமளவென அடைபடும் தனுசு ராசிக்காரர்கள் செவ்வாய் கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம் மீன ராசிக்காரர்கள் செவ்வாய் கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும் குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்து விளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சனை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம் இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொலைகள் எளிதாக தீர்ந்துவிடும் கடன் தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம